vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, barani நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய கர்மாவினை சார்ந்து +2க்கு பிறகான உயர்கல்வியில் எந்த மாதிரியான படிப்புகளை தேர்வு செய்யலாம், எந்த மாதிரியான படிப்புகள் அவர்களுக்கு யோகம் தந்து அதன் மூலம் சிறப்பான வாழ்வினை பெறுவார்கள், எது மாதிரியான படிப்புகளை அவர்கள் தவிர்க்க வேண்டும், அது தோஷமாக மாறி பின்னாளில் அவர்களுக்கு பயன்படாமல் போகும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். வளர்ந்து வரும் இந்த நவீன யுகத்தில் பல்வேறு படிப்புகள் வந்துவிட்ட நிலையில் எந்த படிப்பில் பிள்ளைகளை சேர்க்கலாம் என்று குழப்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தீர்வினை தரும் பொருட்டு பிரத்யேகமாக இந்த வீடியோவானது பதிவிடப்படுகிறது. பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை அவர்களது பிராரப்த கர்மாவின் அடிப்படையிலான படிப்பில் சேர்த்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு தெளிவான வழிகாட்ட இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். barani நட்சத்திரக்காரர்களின் பலமும் பலவீனமும் என்ன என்று பார்ப்போமேயானால், இது கற்பனை வளம் மிக்க சுக்கிரனின் நட்சத்திரம். ஆகவே கற்பனையும் தனித்துவமும் கவர்ச்சிகரமான பேச்சும் இவர்களது பலம். கிரியேட்டிவ் ஐடியாலஜி அதிகம் மிக்கவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ரசனை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஒரே இடத்தில் அதிக நேரம் அமர்ந்து பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பணியில் அதிகப்படியான டெடிகேஷன் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். புரிந்ததை பிறர் ரசிக்கும் விதத்தில் போதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மொழி ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதனை தெளிவுற பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எழுத்தாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கலைத்திறமை ஏதேனும் உடைய கர்மா உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பயணத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டெக்னாலஜியை அப்டேட் செய்யக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு அதிகம் உண்டு. படிப்பதில் ஆர்வம் குறையாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ரத்தம், ரத்தம் சார்ந்த விஷயங்கள், கழிவுகள், விபத்து நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் பார்க்கவே விரும்பாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதிகம் சுத்தத்தை விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இவர்களுடைய படிப்பானது அமைகின்ற பொழுது, தொழிலானது அமைகின்ற பொழுது இவர்களுடைய வாழ்க்கையானது மிக தெளிவாக செல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த படிப்பின் மூலம் யோகம் பெற்று மிகச்சிறந்த நிலையை அவர்கள் அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் சேரக்கூடிய படிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சயின்ஸ் பேஸ்டில் computer science, software engineering, data science, artificial intelligence, fashion technology, hotel management, ocean technology, ocean science, marine biology, கடல் சார்ந்த படிப்புகள், அக்ரிகல்ச்சர் சார்ந்த படிப்புகள் இவையெல்லாம் இவர்களுக்கு யோகமாக அமைகின்றன. ஆர்ட்ஸ் பொறுத்தவரை டூரிசம், ஆசிரியர் படிப்பு, மொழி சார்ந்த படிப்பு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், வரலாறு, இசை, ஃபைன் ஆர்ட்ஸு, சிற்பக்கலை, library science, hospitality related courses, catering technology போன்ற துறைகள் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. என்ஜினியரிங் பொறுத்தவரை மெரைன் இன்ஜினியரிங், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங், நீர் சார்ந்த பொறியியல் படிப்புகள், software engineering, computer science engineering, information technology, mechanical engineering பொறுத்தவரை டிசைன், கேட்காம் மாதிரியான அமைப்புகள், டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங். ஒருவேளை சிவில் இன்ஜினியரிங் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதுல டிசைன் சைடு இவர்களுக்கு மிகச்சிறப்பாக யோகம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்தவரை இவர்கள் குறைவான வாய்ப்பினையே பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஆப்டோமெட்ரி, ஆப்தமாலஜி இது போன்ற கண் சார்ந்த படிப்புகள், மெடிக்கல் கோடிங் மாதிரியான படிப்புகள், சித்தா மெடிசின் ப்ரொடக்ஷன் மாதிரியான படிப்புகள், மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய படிப்புகள் இவர்களுக்கு யோகமாக அமைகின்றன. இவர்களை பொறுத்தவரை இவர்களின் கர்மாவின் அடிப்படையில் என்ன மாதிரியான படிப்புகள் படிக்கின்ற பொழுது இவர்களுக்கு அது பயன்படாமல் போகிறது பின்னாளில் அப்படின்னு பார்த்தோம்னா, சயின்ஸை பொறுத்தவரை chemistry, electronics, physics, zoology, mathematics, biotechnology, food processing, மருந்து, உரம், பூச்சி மருந்து சார்ந்த படிப்புகள். ஆர்ட்ஸை பொறுத்தவரை BBA, commerce, economics, law, accounts, share marketing, import export சார்ந்த படிப்புகள் இவைகள் இவர்களுக்கு தோஷமாக அமையக்கூடியதாக அமைகிறது. என்ஜினியரிங் பொறுத்தவரை leather technology, electrical and electronics, chemical related engineering courses, pharmaceutical engineering, biomedical engineering, instrumentation engineering, petroleum engineering, plastic engineering இது போன்ற துறைகள் இவர்களுக்கு தோஷமாகவே அமையக்கூடியதாக இருக்கின்றது. மெடிக்கல் செக்டாரை பொறுத்தவரை ஃபார்மசி, எம்எல்டி, பிபிடி, நர்சிங் மாதிரியான துறைகள் இவர்களுக்கு அந்த அளவுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருப்பதில்லை. ஒருவேளை இந்த மாதிரியான படிப்புகளை இவர்கள் எடுத்திருந்தார்கள் என்றால், எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும் பட்சத்தில் இவர்கள் தன்னுடைய துறையிலிருந்து மாறி பணிபுரியக்கூடியவர்களாக அவர்களுக்கு வாழ்க்கையானது அமைகிறது. barani நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை டெக்னாலஜி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த படிப்பாக இருந்தாலும் அரசு பணிக்காக முயற்சி செய்வது இவர்களுக்கு நற்பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பயோமெடிக்கல், மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சார்ந்த துறைகள் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை கலைத்துறை, ஆசிரியர் படிப்பு, கம்ப்யூட்டர் சயின்ஸ், பழங்கலைகள் சார்ந்த துறை இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை technology, computer science, information technology, கணிப்பொறி சார்ந்த படிப்புகள் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நான்காம் பாதத்தை பொறுத்தவரை ஆப்டோமெட்ரி, ஆப்தமாலஜி, சித்தா போன்ற மருத்துவம் சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. அதுபோல் அக்ரி, பாட்டனி சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நான்காம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். 10ஆம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு இன்னும் நுணுக்கமாக உங்களுக்கான படிப்பை தேர்வு செய்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கான படிப்பினை தேர்வு செய்யும் பொழுது மிகவும் சிறப்பான யோகமான பலன்களை உங்களால் அடைய முடியும். நம் சிந்தனைக்கு எட்டிய வரை இருக்கக்கூடிய படிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கின்றோம். இதனை கடந்து இன்னும் நிறைய படிப்புகள் இருக்கின்றன. அவை உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ஏற்ற படிப்பு தானா என்பதை உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு அதன் அடிப்படையில் தேர்வு செய்து கொள்ளலாம். ஆய்வின் அடிப்படையில் பொதுவியல் பலனாகவே இதனை பதிவு செய்திருக்கின்றோம். ஏதேனும் சிறப்பு படிப்புகள் தேர்வு செய்ய விருப்பின் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுதலே சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்ய விரும்பினால் எங்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.